நாங்கள் லைட்டு போட்டு கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்தோம். அவன் லைட்டே போடலை, வார்னிங் பண்ணலை, ஒரே முட்டு தான் முட்டிட்டான். ஒரு முட்டு அடுத்த ஒரு நிமிஷத்தில் போட்டு உள்ளே போயிடுச்சு. ஒன்றுமே தவிர்க்க முடியல. சிபி லைட் ஜாக்கெட் எடுக்க முடியல, சிபிஎஸ் எடுக்க முடியல, ஃபோன் எடுக்க முடியல, எல்லாமே உள்ளே சேம் டைமே உள்ளே போயிடுச்சு. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும்போதே மயங்கிய நிலையில் தான் இருந்தார். நாலு கப்பு கேப்டன் வந்தாங்க, அவங்கள விசாரித்தாங்க. நாங்கள் எல்லைக்கோட்டில் தான் இருக்கோன்னு இருந்தோம். அவன் சிபிஎஸ் எல்லைக்கோடு கொண்டு வந்தான் நேவி கப்பல் கேப்டன். அதோடு அவங்க பார்க்கையில கரெக்டாக எல்லைக்கோட்டில் தான் கிடந்துச்சு. அடிக்கவே இல்லை, முட்டினது ஒன்று தான். தவிச்சு போனதுனால தூக்கி வச்சுட்டு இங்கே உட்காருங்கன்னு ஒரு ஆள் தமிழில் சொன்னார். அடிக்கலை, ஆனால் சாப்பாடு கொடுக்கல. முப்பத்தோராந்தேதி மதியம் ஒன்று முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சி போல் போனோம் கடலுக்கு. போய் முதப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கையில் வாங்கி முடிச்சுட்டு மறுபாடு ராமேஸ்வரத்தை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம் நம்ம எல்லைக்கோட்டிலேயே. அப்போ இல்லை ஸ்ரீலங்கா நேவி லைட்டு போடாமல் வந்துட்டாங்க. நாங்கள் லைட்டு போட்டு மீன் பறக்கி கவனி கவனிச்சிக்கிட்டு இருக்கையில் அவங்க இந்த பக்கம் டர்னிங் வந்து ஒரே முட்டில் முட்டிட்டாங்க. முட்டி ரெண்டு நிமிஷத்தில் போட்டு ஸ்பாட்லேயே உள்ளே போயிடுச்சு. நாங்கள் தனித்தனியாக நீஞ்சி ஐயா சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து லைட்டு போட்டுட்டு அவங்க பொக்ஸ் அடித்து அப்புறமேலு ஒவ்வொரு ஆளாக தூக்குனாங்க. அது நானும் நீஞ்சி நீஞ்சி போய்கிட்டு இருக்கேன். அவன் கப்பல் ரிவர்ஸ்லேயே போயிடுச்சு. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அவன் கையிலேயே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு வேகமாக நீஞ்சி போய் அவங்க எட்டி போகும்போது போயா தூக்கி போடுவாங்க, அது ரிவர்ஸ்லேயே போயிடும், எட்டாது. அப்புறம் அஞ்சு நிமிஷம் வேகமாக நீஞ்சி போய் அப்புறம் மூணாவது வட்டமாக அந்த போயா எட்டி பிடிச்சிக்கிட்டு நே நேவியில் கப்பல் ஏறிட்டேன் நான். அவள் இருபத்தஞ்சி நிமிஷத்தில். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இவரை தூக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் சென்று மொத்தம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும்போதே மயங்கிய நிலையில் தான் இருந்தார். அப்புறம் தூக்கி நேவி ஃபஸ்ட்டு உதவி பண்ணி வயிற்று வயிறு நிறையா தண்ணி ஆயிடுச்சு. பண்ணி அப்புறம் டெச்சரில் வச்சு பார்த்தாங்க, ஒன்றும் இது இல்லை. மூக்கிலெல்லாம் ஊதி பார்த்தாங்க, உஷார் இல்லை. அப்புறம் டெச்சரில் வச்சு அடுத்த கப்பலை சைடில் அணைச்சி அடுத்த டெச்சரை தூக்கி அந்த கப்பலில் கொடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. வச்சுட்டு அப்புறம் திருப்பி லைட் அடிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. அவர் இந்த ராமச்சந்திரனை காணோம். அதுலேருந்து காணமே காணோம். காலையில் ஏழு எட்டு மணி வரைக்கும் பகலையும் தேடினாங்க. அது கூட அஞ்சு ஒரு மணி நேரம் சென்று நாலு கப்பல் வந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து சுற்றி சுற்றி லைட் அடித்து பார்த்தாங்க, கிடைக்கல. அப்போ நாங்கள் இருந்தோம். அவர் மயங்கிய நிலையில் அவர் போயிட்டார். அவ அதோட பகல் பத்து மணிக்கு நேவி போய் க நெருந்தி பக்கத்தில் போட்டுட்டாங்க, சுலோ பண்ணி போட்டுட்டாங்க. என்னென்னு கேட்டோம், இருங்க தகவல் வரும்ட்டாங்க. அப்படியே பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் அங்கனையே போட்டுட்டு அஞ்சரை கிளப்பி அஞ்சே முக்கால் போல் காங்கேசன் துறைமுகம் போனாங்க. காங்கேசன் துறைமுகம் போய் நாங்கள் அது வரைக்கும் சட்டியும் பனியனோடு தான் போனோம் கப்பலில். சாப்பாடு கொடுக்கல. ஒரு நாள் புல்லாயிருச்சு. அங்கேருந்து காங்கேசன் துறைக்கு கொண்டு போனாங்க.
காங்கேசன் துறையிலேருந்து ஊர்காவல்துறைக்கு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனாங்க. அங்கே வாக்குமூலம்லாம் கொடுத்தோம். இங்கேயே கேட்டோம் மலைச்சாமி என்னாச்சுன்னு. அவர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவர் இறந்துட்டாருன்னாங்க நைட்டு ஏழு மணிக்கு. அப்புறம் அங்கே வாக்குமூலம்லாம் கொடுத்து பக்கா ஏழு எட்டு பக்கம் வரி கொடுத்துட்டு அந்த கப்பல் படை நாலு கப்பல் கேப்டன் வந்தாங்க. அவங்கள விசாரித்தாங்க. நாங்கள் எல்லைக்கோட்டில் தான் இருக்கோன்னு இருந்தோம். அவன் சிபிஎஸ் எல்லைக்கோடு கொண்டு வந்தான் நேவி கப்பல் கேப்டன். அதோடு அவங்க பார்க்கையில கரெக்டாக எல்லைக்கோட்டில் தான் கிடந்துச்சு. தாண்டி போகல, இங்கிட்டும் வரல. அவங்க ஏன் முட்டினேன்னு கேட்டார் அந்த சிங்கள போலீஸு. இல்லை, நாங்கள் பெட்ரோலுக்கு போகிறீங்க தான் அப்படி இப்படின்னு தலையை சொரிஞ்சார். பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரில. நான் கரெக்டாக வாக்குமூலம் கொடுத்துட்டேன். அங்கே பதினொன்றரை ஆச்சு. பன்னெண்டரைக்கு போய்ட்டு இந்த நீஞ்சினது காது வலிச்சிச்சு, அப்புறம் நெஞ்சு வலிச்சிச்சு. அப்புறம் தெல்லிமலையை ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அங்கே பூரா இருந்து காலையில் ஒம்பது மணிக்கு அவர் டாக்டர் ஆறு நாள் இருக்க சொன்னார். அவர் பிரேதம் இறந்துட்டாருன்னொடனே இவர் டிஸ்சார்ஜ் பண்ணி வாங்க, இவரை கொண்டு போனாங்க. சரி, அவசரமாக டிஸ்சார்ஜ் பண்ணி கா யாழ்ப்பாணத்துக்கு வந்து அவர் இப்போது சர்ச்சு வந்தார். அங்கேயே இருந்து போஸ்ட்மார்ட்டம் சர்ச்சு பரட்டி பார்த்துட்டு காயமில்லை, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்கன்னாரு. இப்போ டாக்டர் கூப்பிட்டு கேட்டார், எப்படி நடந்துச்சு, நேவி முட்டிட்டாங்கன்னு சொன்னோம். அந்த மணிக்கு சரி, நான் யாருக்கு உறவினராக? ஆமாம் உறவினர், எல்லாத்தையும் உடனே அனுப்புகிற மாதிரி பண்ணுறேன்னு அவர் பண்ணி கொடுத்தாரு. அதோடு அங்கேருந்து திருப்பி ஒன் ஹவர் இந்தியன் எம்பாய்ஸ் கூட்டிகிட்டு போனாங்க, பேசி கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறமேலு அங்கே போய் தான் திருப்பி சாப்பாடு எல்லாம் கொடுத்து, குறிப்பாக இந்தியன் எம்பாசி தான் ரொம்ப பக்கா வேலை பார்த்தாங்க.
கூட்டு போறப்ப உங்களை அடிச்சாலானே?
அடிக்கவே இல்லை, முட்டினது ஒன்று தான். தவிச்சு போனதுனால தூக்கி வச்சுட்டு இங்கே உட்காருங்கன்னு ஒரு ஆள் தமிழில் சொன்னார். அடிக்கலை, ஆனால் சாப்பாடு கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல. தண்ணி கேட்டோம், ஒரு ஆள் தமிழில் வந்து சொன்னார். ரெண்டு பாட்டில் தான் இருந்துச்சு, முடிஞ்சிருச்சு இருங்கன்னு. பகல் ஒம்போதரைக்கு வேறு கப்பலில் வந்து அணைச்சி வாங்கினாங்க ஒரு இருபது லிட்டர் can. அதில் தான் கொஞ்சம் தண்ணி கொடுத்தாங்க. ஆ
இன்னைக்கு அவர் ராமச்சந்திரன் இன்னைக்கு தேர்ந்தாங்களா?
ஆ அவங்க சொன்னாங்க பெட்ரோல் போய்கிட்டு இருக்கு, கிடைச்சிரும் பாடின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கிடைச்சதா தகவல் இல்லை. அவ்வளோதான்.
வேற வேற உங்களை பிடிக்கிறப்ப என்ன சொல்லி பிடிச்சானே? போட் அந்த
பிடிக்கிறப்போ ஒன்றுமே சொல்லலை. வந்தால் முட்டிட்டான்லாம். முட்டின உடனே முட்டிட்டு லைட்டை போட்டு இந்த பக்கம் கிடந்தான். ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் ஆ ஐயா சார் சார்னு கத்துனோம், அவ்வளோதான். நாங்கள் லைட்டு போட்டு கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்தோம். அவன் லைட்டே போடலை, வார்னிங் பண்ணலை. ஒரே முட்டு தான் முட்டிட்டான். ஒரு முட்டு அடுத்த ஒரு நிமிஷத்தில் போட்டு உள்ளே போயிடுச்சு. ஒன்றுமே தவிர்க்க முடியல. சிபி லைட் ஜாக்கெட் எடுக்க முடியல, சிபிஎஸ் எடுக்க முடியல, ஃபோன் எடுக்க முடியல, எல்லாமே உள்ளே சேம் டைமே உள்ளே போயிடுச்சு.
போட் அப்படியே முழு மொத்தமா முழுகிருச்சானே?
மொத்தம் முழுகிடுச்சு.
மீட்கிற மாதிரி நிலைமையில இருக்கா?
மீட்கலாம்னு அடை மார்க்கு போடலை. போட்டால் அவன் இதுவும் கொடுக்க மாட்டான். அவங்க என்ன செய்ய? இதை யாருமே கேட்கணும், கவர்மெண்ட்டு கேட்கணும். குறிப்பாக மோடி ஐயா, தமிழ்நாடு மினிஸ்டர் கேட்கணும்.